சொன்னான். இதை சொல்லித்தான் அடிக்கடி சொல்லுவாள், பயன்படுத்திங்க என்ன பயன்படுத்திங்க என்ன பயன்படுத்திங்கன்ட்டு. நாங்களும் அதை, நாங்கள் ஒன்றா நான் என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன், யாரும் சரியாக புரிஞ்சுக்கல, சரியாக பயன்படுத்திக்கல. காரணம் என்னென்னா, ஃபீஸு கிடையாதுல்ல. ஃபீஸு அண்ணா ரைட்டு, ஃபீஸு கிடையாது. போகிறோம், போய் டீயை குடிக்கிறோம், டீயை குடிச்சுவிட்டு கூட அங்கே பிரியாணி இருந்துச்சுன்னு பிரியாணியை தின்னுட்டு வந்துடுறோம். இப்படி அங்கேயே டீ குடிச்சிட்டு அங்கேயே சாப்பிட்டுட்டு அங்கேயே படுத்து கிடந்துவிட்டு ஒரு நாலேஜ் தேடணும்னு சொன்னால் எப்படி வரும் நாலேஜ்? அதுக்கு உழைக்கணும், அதுக்கு செலவு பண்ணணும், அதுக்கு இவ்வளோ இதை செஞ்சால் தானே அது வரும். இப்போ ஒரு பொருள் வாங்கணும்னு சொன்னாங்க, அந்த பொருளுடைய மதிப்பு தெரியணும்னு சொன்னாங்க, அதனுடைய விலையை கொடுத்தா தானே. விலையை கொடுக்காம ஃப்ரீயாக கிடச்சுன்னா மதிப்பு தெரியுமா? அந்த நிலை தான். ஒவ்வொருத்தனும் ஒன்று.